தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கம். தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கம் 1916 முதல் 1918ஆம் ஆண்டு வரை சென்னையில் அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கி நடத்தினார். அப்போ சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்டால் அன்னி பெசன்ட் அம்மையார். எப்போது? 1916 முதல் 1918ஆம் ஆண்டு வரை. 1915 செப்டம்பர் மாதத்திலேயே நியூ இந்தியா என்ற தனது இதழில் அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கம் தொடங்கப் போவதற்கான முடிவை அறிவித்திருந்தார். அப்போ அன்னி பெசன்ட் அம்மையார் எப்போது தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கப் போவதாக முடிவை அறிவித்திருந்தார்? 1915 செப்டம்பர். 1915 டிசம்பரில் பம்பாய் காங்கிரஸ் மாநாட்டில் அதற்கான காங்கிரஸ் கட்சியின் ஒத்துழைப்பையும் கோரினார். திலகரும் இவரது முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தார். முதல் உலகப் போர் காலத்தில் தன்னாட்சி இயக்கம் மிகவும் தீவிரமாக நடைபெற்றது. முதல் உலகப் போர் காலத்தில் தன்னாட்சி இயக்கம் தீவிரமாக நடைபெற்றது. அப்போ தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அதாவது 1914 முதல் 1916 வரை. நியூ இந்தியா என்ற இதழில் அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கம் தொடங்கப் போவதற்கான முடிவை அறிவித்திருந்தார். இது வந்து 1916லேருந்து 1918ஆம் ஆண்டு வரை. ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.